இருகண்ணில் பெறுவதாகிய ஞான ஒளி. அந்த ஞான ஒளியை பெற்றுக்கொண்டால்தான் அருள்நிலை அனுபவத்தை பெற முடியும். காகபுசுண்டர் சிவம் எப்போது உள்ளதோ அது வரைக்கும் காகபுசுண்டர் இருக்கிறார். இன்றைய வரைக்கும் யுக யுகமாக எத்தனையோ யுகத்தை நான் படைய நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு காகபுசுண்டர் என்ற பெயரும் பெற்றேன். தோணாமல் நான் அலைந்து சிறிது காலம் துருவம் என்ற பிரம்மத்தை அடுத்து கேட்க நாணாமல் அண்ட உச்சி தன்னிலேதான் நாடியே மனத்தாலே நாட்ட தோணாமலே பாருமென்று எனக்கு சொல்ல கூசாமல் மனம் ஒன்றாய் இருந்தேன் நானே. இறைவன் வந்து எனக்கு காட்டி கொடுத்து என்னுடைய குருநாதர் என்ன சொன்னாரு, காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு, இந்த கண்ணுலதான் இந்த ஞானத்தை பெற முடியும். அதை அதை வந்து கண்ணில் பெற்ற அந்த ஞானத்தை இதுல சொல்றாரு. ஏய்ந்த மாமலரிட்டு முட்டாததோர் இயல்பொடும், இடையீடு இல்லாமல் கண்ணில் பெறும் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு காகமடா புசுண்டர் என்று பேரும் பெற்றேன். புசுண் புசுண்டம் தாமரை அந்த கண் மலர்னு, அதனால எனக்கு காகபுசுண்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு பேர் வந்துச்சு.